Hello friends, welcome to J Real Estate Nagercoil. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னா தெங்கம்புதூர் ஊரில் தான் இருக்குது. பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ரூவ்ட் பாதை தான். இப்போ அந்த சைடில் ரோடு போட்டிருக்காங்க. இனி அடுத்த செக்ஷனில் இந்த சைடில் உங்களுக்கு ரோடு போடுவாங்க. பாதை வீதி பார்த்தீங்கன்னா பாதை உங்களுக்கு 15 அடி பாதையில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வீடாக தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. யாராச்சும் தெங்கம்புதூர் ஏரியாவில் நீங்கள் லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் பிளாட்டு ரொம்ப வந்து அவைலபிளாக இல்லை. இப்போ தான் ஒரு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெங்கம்புதூரில் உங்களுக்கு ஸ்கூல், ஃபிஷ் மார்க்கெட்டு, கடைகள், வில்லேஜ் ஆஃபீஸ், பேங்க் எல்லாமே இந்த பிளாட்லேருந்து பக்கமாக தான் இருக்குது. இந்த பிளாட்டு தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. மொத்தம் 4.25 சென்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 38 அடி இருக்குது. இந்த ஃப்ளாட்டு வந்து மேற்கு திசை பார்த்து உள்ளது. இது உங்களுக்கு 2 சென்ட்டு இல்லை 2.25 சென்ட் உங்களுக்கு பிரிச்சும் கொடுப்பாங்க. இல்லை மொத்தமாக வாங்குறதான உங்களுக்கு 4.25 சென்ட் உங்களுக்கு சேர்த்தும் கொடுப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இப்போ தான் இந்த ஏரியா உங்களுக்கு டெவலப் ஆகி வந்துகிட்ருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே வீடாக தான் தெரியுது. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு லேண்டு வாங்கினாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.